TubeTamil வணக்கம். காலை நேரம் உலக அரங்கில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. காசாவில் என்ன நடைபெறுகின்றது, அதுபோல வெனிசுலாவில் ஏற்பட்டிருக்கின்ற ஆபத்து என்ன, அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சரனுடைய விமானத்தின் கண்ணாடி வெடித்தது எப்படி, பல முக்கியமான செய்திகள் நடைபெற்றிருக்கின்றன. துடிதுடிப்பு, படபடப்பு, உள்ளங்களில் நடுக்கத்தை ஏற்படுத்துகின்ற செய்திகளின் தொகுப்பு. காசாவில் சர்வதேச படைகள் இறங்குவதற்கான தயாரிப்பு வேலைகள் ஆரம்பித்து விட்டன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய 20 அம்ச திட்டங்களில் ஓர் அம்சமாக காசாவை கண்காணிப்பதற்கு சர்வதேச படைகள் செல்லும் என்று அறிவிக்கப்பட்டது தெரிந்ததே. இப்பொழுது அதற்கான பணிகள் நடைபெற்றுக் கொண்டு இருப்பதாக அமெரிக்காவினுடைய உயர்மட்ட படைத்துறை ஆலோசகர் தகவல் வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்கா தலைமையிலான அணியாக இது அமையும். டொனால்ட் ட்ரம்பினுடைய கட்டளை ஆனது இந்த படை பிரிவினர் இஸ்ரேலில் அமைதியை நிலவ செய்ய வேண்டும், காசாவில் அமைதியை நிலவ செய்ய வேண்டும். இரண்டு இடங்களும் அமைதி பூங்காவாக இருப்பதற்கு இந்த அதிசக்தி வாய்ந்த மிக திறமை கொண்ட புதுமையாக இந்த விவகாரத்தை கையாளுவதற்கான ஆற்றலும் பயிற்சியும் கொண்ட படைகள் களமிறங்க போகின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய படைத்துறை அதிகாரி கூறுகின்ற பொழுது, இஸ்ரேல் ஹமாஸ் இருவரிடையேயும் நம்பிக்கை வறட்சியான போரொன்றிற்கு செல்வது போன்ற பதட்டம் அதிகரித்து செல்லுகின்றது. எனவே தடுக்க வேண்டியதாக இருக்கின்றது. அடிப்படை அமைதி நிலவ வேண்டும். அதற்கான பணிகள் வழங்கப்பட்டு சர்வதேச படைகள் தயாராகி கொண்டிருக்கின்றன. ஹமாஸ் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதில் நடைமுறைப்படுத்தப்பட இணங்கிய அத்தனை அம்சங்களுக்கும் அவர்கள் உடன்பட்டு வர வேண்டும். இல்லை இஸ்ரேல் மறுபடியும் தாக்குதலை நடத்தும்படி உத்தரவு வழங்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த கட்டத்திற்கு சென்றிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கிற்கான அட்மிரல் பிரெட் கூப்பர் கூறுகின்ற பொழுது, தேவையில்லாமல் பொதுமக்களை வீதியில் வைத்து மரண தண்டனை வழங்கி தவறான செயல்களை செய்ய வேண்டாம் என்றும், ஹமாஸ் அமைப்பு பொதுமக்களை சுட்டு தங்களுடைய அதிகாரத்தை காட்டுவது சரியான செயல் அல்ல என்றும் உடனடியாக அனைத்தையும் நிறுத்தும்படியும் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். கொல்லப்படுபவர்கள் கிரிமினல்கள், இஸ்ரேலுடன் தொடர்புடையவர்கள் என்று கூறப்படுகின்றது. இதை செய்வதற்கு இது தருணம் அல்ல என்றும் அவர் கூறியிருக்கின்றார். டக்முஸ் ஆயுத குழுவுடன் ஹமாஸிற்கு மோதல் இருக்கின்றது. அமைதி காண்பதற்கு ஒரு சரியான தருணம் இப்பொழுது எட்டி தொடப்பட்டிருக்கின்றது. இதற்குள் மேலும் பகைகளையும் குரோதங்களையும் வளர்க்கும் இது போன்ற செயல்களை செய்ய வேண்டாம், செய்யக்கூடாது, இதற்குரிய விளைவுகளை சந்திப்பீர்கள் என்று அவர் கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். இந்த நிலையில் இஸ்ரேல் 45 பாலஸ்தீனர்களினுடைய இறந்த உடலங்களை ஒப்படைத்திருக்கின்றது. இவர்கள் யார், எப்போது மரணித்தார்கள் என்பது தெரியவில்லை. இஸ்ரேலினால் கைது செய்யப்பட்டு இவர்கள் மரணித்திருக்கின்றார்கள் என்று கூறப்படுகின்றது. அதேவேளை இஸ்ரேல் மீண்டும் ஒரு போருக்கு தயாராகின்றது. போர் வருமாக இருந்தால் ஹமாஸ் அமைப்பை அடியோடு துடைத்தறிய தயங்க மாட்டோம் என்று இஸ்ரேலினுடைய படைத்துறை அமைச்சர் இஸ்ரேல் கேட்ஸ் தெரிவிக்கின்றார். ஹமாஸ் ஒப்பந்தத்தை கடைபிடிக்காவிட்டால் தாக்குதல் ஆரம்பிக்கும் என்றும் அவர் எச்சரித்திருக்கின்றார். காசாவில் இப்படி நிலைமை மிக நெருக்கடியான ஒரு கட்டத்திற்குள் நுழைந்திருக்கின்றது. இதை தீர்ப்பது சாதாரண விடயம் அல்ல, முட்டவிழ்க்க வேண்டிய மிகப்பெரிய வேலையாக இருக்கின்றது. அதேவேளை தென் அமெரிக்க நாடுகளும் மோசமான நிலை ஒன்றை சந்திக்க போகின்றன. வெனிசுலா நாட்டிற்கு உள்ளே அமெரிக்காவினுடைய CIA உளவு பிரிவினர் இறங்கி செயற்பட முடியும் என்று அவர்களுக்கான சிறப்பு அனுமதியை அமெரிக்க அதிபர் வழங்கி இப்பொழுது படிவங்களில் கையொப்பமிட்டிருக்கின்றார். CIA தனது நடவடிக்கைகளை வெனிசுலா நாட்டிற்கு உள்ளே ஆரம்பிக்குமாக இருந்தால் அது வெனிசுலாவினுடைய இப்போதைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோவிற்கு எதிரானதாகவே அமையும். அவரை ஆட்சி கட்டிலில் இருந்து வீழ்த்துவதற்காக இது செய்யப்படுவதாக கூறாவிட்டாலும் கூட அமெரிக்காவினுடைய உளவு பிரிவு ஒரு நாட்டினுடைய ஆழ்புல எல்லைக்குள் செயற்பட போகின்றது என்றால் அங்கு இருக்கின்ற அரசுக்கு எதிரான ஒரு போர் ஆரம்பித்து விட்டது என்பதே பொருளாகும். அமெரிக்காவினுடைய கடற்படை இப்பொழுது வெனிசுலாவை அண்டி இருக்கின்ற கரிபியன் பகுதியிலே வெனிசுலாவில் இருந்து புறப்பட்டு செல்லுகின்ற போதை வஸ்து கப்பல்கள் என்று பெயர் கொண்ட கப்பல்களில் பல கப்பல்களை மூழ்கடித்து விட்டன. இந்த நிலையில் வெனிசுலா நாடும் தன்னுடைய போர் விமானங்களை பறக்கவிட்டு வேடிக்கை காட்டி இருந்தாலும் கூட இருதரப்பிற்கும் இடையே ஆன மோதலின் கடைசி கட்டம் வந்திருக்கின்றது. வெனிசுலா நாட்டில் இருக்கும் நிக்கோலஸ் மடுரோவிற்கு எதிரான அரசியல் தலைவி ஒருவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டு இருப்பது அடுத்த கட்டத்திற்கு காய்கள் நகரப்போகின்றன என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. அமெரிக்கா ஏற்கனவே தென் அமெரிக்காவில் இருக்கின்ற நாடுகளை வீழ்த்துகின்ற பொழுது போதை வஸ்து பயங்கரவாத நாடுகள் என்று கூறி அந்த நாடுகளினுடைய தலைவர்கள் பலரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கின்றது. இது போன்ற ஒரு நெருக்கடி நிலை வரப்போகின்றது. ஏனென்றால் வெனிசுலா நாடும் போதை வஸ்து பயங்கரவாத நாடு என்று அமெரிக்கா கூறியிருக்கின்றது. வெனிசுலா அதிபருக்கு எதிரான அணி வெனிசுலா அதிபருக்கு எதிராக என்று கூறாவிட்டாலும் காரியங்கள் வேக வேகமாக நகர்த்தப்பட்டிருக்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனா ரஷ்யா சென்று கொண்டிருக்கின்ற வேகத்தை விட கனவேகத்தில் செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. நேற்று டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியுடன் தொடர்பு கொண்டு தொலைபேசி வழியாக பேசியிருக்கின்றார். ரஷ்யாவிடம் இருந்து இந்தியா வாங்குகின்ற ஆயிலை நிறுத்தும்படி அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். இவ்வாறு நிறுத்துவது உடனடியாக சாத்தியம் இல்லை, ஆனால் நிறுத்துவதற்கான நடவடிக்கையை ஆரம்பிக்க வேண்டும் என்றும் அதை நீண்ட காலம் இழுத்தடிக்க கூடாது என்றும் மிக விரைவாக முடிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து ஆயிலை இறக்கும் மூன்றாவது பெரிய நாடாக இருக்கின்றது. இந்தியாவினுடைய மொத்த உள்நாட்டு தேவையில் 35% ஆயில் ரஷ்யாவிடமிருந்தே வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் தான் இந்திய இறக்குமதிகளுக்கான வரியை 25 50% டொனால்ட் ட்ரம்ப் உயர்த்திவிட்டு இப்பொழுது இந்த விவகாரத்தை பேச ஆரம்பித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய வியூகத்தில் ரஷ்யாவினுடைய போர் இயந்திரம் பெருமளவில் செயற்பட முடியாமல் அவர்களை முடக்காவிட்டால் அவர்கள் பேச்சுவார்த்தை மேசைக்கு வரமாட்டார்கள் என்ற இடத்திற்கு டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கின்றார். இதன் உச்ச கட்டமாக ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய சக்தி வள நிறுவனங்கள் இரண்டு கருப்பு பட்டியலிடப்பட்டிருக்கின்றன இன்று பிரிட்டனினால். ஒன்று ரோஸ்நெப்ட், இரண்டு லொக் ஆயில்.
இந்த இரண்டும் ரஷ்யாவின் மிகப்பெரிய ஆயில் நிறுவனங்கள். இவற்றின் மீது கருப்பு பட்டியல் விதித்து இவர்களுடைய ஏற்றுமதியை முடக்குகின்ற பொழுது ரஷ்யாவினுடைய போர் இயந்திரத்திற்கு ஊற்றப்படுகின்ற பொருளாதார ஆயிலை நிறுத்த முடியும். ரோஸ் நெப்ட் உலக உற்பத்தியில் 6% உற்பத்தியை செய்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய நிறுவனமாகும். இந்த பணத்தை தான் ரஷ்ய அதிபர் உக்ரைன் போர்க்களத்தில் கொட்டி தீர்த்து கொண்டிருக்கின்றார். இந்த நிலையில் ரஷ்யாவினுடைய இந்த போக்கு இப்படியே தொடருமாக இருந்தால், பேச்சுவார்த்தை மேசைக்கு வர தவறுவார்களாக இருந்தால் அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத பொருளாதார நெருக்கடியை சந்திப்பார்கள் என்று அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் பேட் ஹெக்செட் அறிவித்துவிட்டு நேட்டோவினுடைய மாநாட்டில் இருந்து அமெரிக்கா திரும்பிக் கொண்டிருக்கும் வழியில் அவருடைய விமானத்தில் சிக்கல் ஏற்பட்டு பிரிட்டனில் அவசரமாக இறக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய தகவல்களின்படி இந்த விமானத்தினுடைய கண்ணாடி வெடிப்பு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. 3000 மீட்டர் உயரத்தில் பறந்து கொண்டிருக்கின்ற பொழுது இந்த சம்பவம் நடைபெற்று அவசரமாக விமானம் இறக்கப்பட்டிருக்கின்றது. புருசல்ஸில் இருந்து அமெரிக்கா நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை பிரிட்டனில் இந்த விமானம் இறக்கப்பட்டிருக்கின்றது. உக்ரைன் போர் பேச்சுக்களில் முடியாவிட்டால் விளைவு விபரீதமாக நடைபெறும் என்று கூறிய பின்னதாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதுபோல அமெரிக்காவினுடைய முக்கிய மந்திரிகளினுடைய விமானங்கள் பாதிப்படைவது சமீப காலத்தில் அதிகரித்து செல்லுகின்றது. கடந்த மார்ச் மாதம் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோனுடைய விமானத்திலும் பிரச்சனை ஏற்பட்டு இதுபோல தரை இறக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. விவகாரம் சூடாகி கொண்டிருக்கின்றது. காசாவில் இருந்து உக்ரைன் வரை சகல இடங்களிலும் எரிமலை குழம்பொன்று வெடித்து லாவா குழம்பு வழிந்தோடுவது போல விவகாரம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதை எப்படி தடுப்பது, இதற்குள்ளான ஒரு சீர்மையை எப்படி ஏற்படுத்துவது என்பது தெரியாத நிலையில் விரைவாக ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் எல்லோருமே தப்பி பிழைப்பதற்கு எல்லோருமே தங்கப்பதக்கத்தை எடுக்க ஓடுவதனால் இந்த சிக்கல் மிக மோசமான மரண ஓட்டமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.